நண்பர்களே, இன்று டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் இரவு எட்டு மணி. இப்பொழுது புதிதாக போலீசார் ஃபேசியல் ரெகக்னைசேஷன் கேமராஸ் இதுகளை இந்த இந்த கேமராவை பாவித்து, அதுக்கு எல்எஃப்ஆர் என்று சொல்வார்கள், இந்த கேமராவை பாவித்து அவர்கள் இப்பொழுது அதிகமானவர்களை கைது செய்து வருகின்றார்கள். அது அகதிகளாக இருக்கலாம், அல்லது பாலியல் வன்கொடுமை செய்தவர்களாக இருக்கலாம், மோசமான கொள்ளையில் ஈடுபட்டவர்களாக இருக்கலாம், யாருக்காவது அடித்தவர்களாக இருக்கலாம், போதைப் பொருள் விநியோகம் செய்தவர்கள், விலங்குகளை கொடுமைப்படுத்துபவர்கள், மோசமான துன்புறுத்தல், குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை செய்பவர்கள் என்று இந்த ஃபேசியல் ரெகக்னைசேஷன் கேமராக்கள் இவர்களை வந்து அடையாளம் கண்டு அந்த இடத்தில் உள்ள போலீசாருக்கு உடனடியாக அறிவித்தவுடன் அவர்கள் கைது செய்து செய்கின்றார்கள். ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை லண்டன்ல கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இது அந்த சந்தேக நபர்களை சந்தேக நபர்கள் நடந்து போனா அவர்களுடைய முகத்தை அடையாளம் கண்டு உடனடியாக இந்த வேனுக்கு அனுப்பிவிடும், அவர்கள் கைது செய்கின்றார்கள். ஆயிரத்து முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாகவும் மற்றும் இந்த தடுப்பு நடவடிக்கைகளில் போலீசாரின் முன்னேற்றத்தையும் சொல்கிறது. ஆனால் சீனா, ரஷ்யா போன்ற இடங்கள்ல, சீனால எல்லாம் நீங்கள் பீஜிங்கில் இறங்கினால இருந்து திரும்பி வரும் வரைக்கும் இந்த ஃபேசியல் ரெகக்னேஷன் கேமராஸ் வந்து வேலை செய்து கொண்டே இருக்கும். எங்கேயும் நீங்கள் தப்ப முடியாது. எப்போ வந்துட்டுது சீனாவில. ஆனா இப்பொழுதுதான் லண்டனில் இந்த விஷயத்தை பயன்படுத்தி இவர்கள் கைது செய்ய தொடங்கி இருக்கின்றார்கள். ஆயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்றால் அது பெரிய விஷயம். ஏன்னா ஹாம்ஷயர் மற்றும் ஐல் ஆஃப் வைட், இங்கே லண்டன் எல்லா இடங்களிலும் இந்த இந்த கேமராக்கள் இருக்கின்றன. முகம் முகத்தை அடையாளம் காணுகின்ற தொழில்நுட்ப கேமராக்கள் இருக்கின்றன. ஆகவே சந்தேக நபர்கள் மற்றும் நீதிமன்ற உத்தரவுகளை மீறுகின்ற குற்றவாளிகள், அடுத்தது காணாமல் போனவர்களை கூட கண்டறியக்கூடிய இந்த நேரடி முக அடையாளம் எல்எஃப்ஆர் பயன்படுத்தி வருகின்றார்கள். இந்த தொழில்நுட்பம் சில சிவில் சுதந்திர குழு குழுக்களால் விமர்சிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த பட்டியலில் மக்கள் இல்லை என்றால் அவர்களின் படங்கள் ஒரு நிமிடத்துக்குள் நீக்கப்படும் என்று போலீஸ்காரர்கள் சொல்லி போலீசார் சொல்லியிருக்கின்றார்கள்.
கண்காணிப்பாளர் அலெக்ஸ் சாஜ் தெரிவிக்கும் பொழுது, குற்றவாளிகளை பிடிக்க சட்டபூர்வமான வழிமுறைக்காக நாங்கள் காத்திருக்கின்றோம். இது ஆச்சரியமானதல்ல. இறுதியில் இது நன்கு வடிவமைக்கப்பட்ட வேன். இது ஒரு ரகசியமான கருவி அல்ல, தெளிவாக எல்லாருக்கும் தெரியக்கூடியதாக தான் இருக்குது. நாங்கள் ரகசியமா ஒளித்து வைத்து பிடிக்கவில்லை என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அகதிகள் கூட இப்ப குற்றங்கள் செய்தால் அல்லது வெளியில வந்து அவர்கள் அவர்களுக்கு வந்து கையெழுத்திட வர வேண்டும் என்று குறிப்பிட்ட நேரத்துல வராவிட்டால் இந்த ஃபேசியல் ரெகக்னைஸ் மூலம் அவர்கள் கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். முக அம்சங்களை அளவிடுவதன் மூலம் மக்களை அடையாளம் காணும் எல்எஃப்ஆர் ஒரு முக்கியமான விஷயம். அது என்னன்னா, கண்களுக்கு இடையிலான தூரம், தாடையின் நீளம், இந்த விஷயங்களை இவர்கள் பார்த்து அந்த கருவி வந்து அடையாளம் கண்டு கொடுக்கும். இது குற்றத்தை தடுப்பதற்கும் கண்டறிவதற்கும் மட்டுமல்ல, குற்றத்தை முழுமையாக தடுப்பதற்கான ஒரு வழியுமாகும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இப்ப ஷெலி ஹை ஸ்ட்ரீட் போன்ற இடங்கள் இதை பயன்படுத்த பயன்படுத்துகின்ற நேரத்தில் அங்க பல சமூக விரோத நடத்தை மற்றும் கடை திருட்டு போன்ற பிரச்சனைகளை அவர்கள் பிடித்தார்கள் என்று சொல்கின்றார்கள். போதைப் பொருள் விற்பவர்கள் அவர்களை கூட பிடிக்கக்கூடியதாக இருக்கிறது. சவுத்தாம்ப்டன் நகர மையத்தில் நடந்த ஒரு நடவடிக்கையின் பொழுது கண்காணிப்பாளர் சொன்னார், இந்த உபகரணம் மூலம் குற்றவாளிகளை பிடிக்க திறமையான மற்றும் பயனுள்ள வழியாக இது இருந்தது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகஸ்டில் மட்டும் லண்டனில் பன்னிரண்டு மாதங்களில் ஐநூற்றி எண்பது பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் இந்த தொழில்நுட்பம் மூலமாக. அடுத்தது, பாலியல் குற்றத்தில் இருந்தவர்கள், பாலியல் குற்றவாளிகள் தங்கள் நிபந்தனைகளை மீறியவர்கள். இப்ப கோர்ட்டுக்கு வர சொன்னா வராம பிடிவராந்து பிறப்பிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் தானே, அவர்கள் ஐம்பத்தி ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று அதிகாரிகள் சொல்கின்றார்கள். ஆஹ் ஒரு உள்ளூர் குற்றவாளி இங்கு வந்து குற்றம் செய்பவர்களை அறிந்திருக்கலாம், ஆனால் கண்காணிப்பு பட்டியலில் ஹாம்ஷாரின் பிற பகுதிகளில் குற்றம் செய்தவர்களாக இருக்கலாம். ஆகவே இப்ப யூகே முழுவதிலும் இந்த நெட்வொர்க் இருக்கு. ஆகவே இந்த முக அங்கீகார தொழில்நுட்பம் காரணமாக அவர்களை பிடிக்க முடிகிறது என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இங்கே தேம்ஸ்ல, ஹம்ஷார்ல, மற்ற இடங்கள்ல பல இடங்கள்ல பத்து எல்எஃப்ஆர் வேன்களுக்கான நிதி உதவியை உள்துறை அலுவலகம் அறிவித்திருக்கிறது. ஆகவே இது அவர்களுக்கு ஒரு சக்சஸ் ஆன ஒரு ஒரு வெற்றிகரமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஆகவே இது லண்டன் போலீசாருக்கு மிக முக்கியமான ஒரு காலமாக இருக்கிறது. கிறிஸ்துமஸ் காலங்களில் குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கும் ஏனைய குற்றம் குற்றம் செய்தவர்கள் மற்றும் நீதிமன்றத்துக்கு வராதவர்கள், பிடிவராந்து பிறப்பிக்கப்பட்டவர்களை கண்டுபிடிப்பதற்கும் வசதியாக இருக்கிறது என்று போலீசார் சொல்கின்றார்கள். லண்டன் தெருக்களிலும் கூட இந்த வேன் தற்பொழுது காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே குற்றவாளிகள் தப்பிக்க முடியாது என்று போலீசார் சொல்கின்றார்கள். பார்ப்போம் என்ன நடைபெறுகிறது என்று. நல்லது, மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.